அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வஅலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு ரமலானுடைய 11வது நாளிலே சான்றோர் பாடசாலையினுடைய 11வது வகுப்பில் என்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக, சிலை வணக்கத்தினுடைய தோற்றம் என்ற தலைப்பின் கீழ் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இஸ்ரவேலர்கள் ரஹ்மானை அல்லாஹ்வை வணங்கியதற்கு பின்னர் சிலைகளை வணங்கினார்கள். அதற்கு காரணம் அவர்கள் உலகத்தை, உலகத்தினுடைய செல்வத்தை நேசித்தார்கள் என்று இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுவதை தான் கேட்டதாக ஹவுஷப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள். இதனுடைய கருத்து என்னன்னா, இஸ்ரவேலர்கள் காளை கன்றை ஒன்றை வணங்கினாங்க. மேலும் சிலைகளை வணங்கக்கூடிய மக்களை பார்த்தபோது தாங்களும் அந்த சிலைகளை வணங்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினாங்க. நவுதுபில்லா. இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை கண்கூடாக பார்த்தவங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அற்புதங்களை நேரடியாக பார்த்தவங்க. தௌராதை கற்று அதன் உண்மை அறிந்தவர்கள். அவர்களின் பல விருப்பங்களை அல்லாஹ் உடனுக்குடன் நிறைவேற்றியதை நாம் பார்க்கலாம். அவர்கள் கேட்ட பல அற்புதங்களையும் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். இதை மட்டும் இல்லாம இவர்கள் இறை தூதர்களுடைய வாரிசுகளாகவும் இருந்தாங்க, நபிமார்களுடைய வழித்தோன்றர்களாக இருந்தாங்க, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. இவ்வாறெல்லாம் இருந்தும் அவர்கள் சிலை வழிபாட்டை உள்ளத்தால விரும்பினாங்க, அதை பெருசும் மதிச்சாங்க, கவரப்பட்டாங்க, அதன் மீது மோகம் கொண்டார்கள். சிலையை வழிபடுபவர்களை பார்த்தால் அது போன்ற சிலை தங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க, அடம் பிடித்தாங்க. ஏன் அப்படின்னா, ஏகத்துவவாதிகள் இணை வைப்பாளர்களாக மாறினார்கள். ரஹ்மானை வணங்கியவர்கள் ஏன் சிலைகளை வணங்கினார்கள்? வேதத்தை கற்றவர்கள் ஏன் கதைகளையும் கற்பனைகளையும் நம்பினார்கள்? தூதர்களை பின்பற்றியவர்கள் ஏன் புரோகிதர்கள் பின்னால் சென்றார்கள்? வேத வசனங்களை விட ஏன் மாய மந்திரங்களை நாடினார்கள்? தூய வழிபாட்டு முறைகளை விட்டுவிட்டு ஏன் மூட பழக்கங்களுக்கு அடிமையாகினார்கள்? இறைவனுக்கு முன் சிரம்பணிந்த நெற்றிகள் மாட்டுக்கு முன்னால் ஏன் சிரம்பணிந்தன? ரஹ்மானை தொழுதவர்கள் ஏன் ஷைத்தானை பிரார்த்தித்தனர்? ஒழுக்கத்தோடு இருந்தவர்கள் ஏன் அசிங்கத்தை ஆபாசத்தையும் விரும்பினார்கள்? இதற்கெல்லாம் காரணம் அவர்களுக்கு இருந்த உலக ஆசை, செல்வத்தின் மீது இருந்த மோகம். அதனால் தான் சிலை வணக்கத்தை அவர்கள் விரும்பினார்கள். இன்றும் நாம் இதை பார்க்கலாம். இன்றைய சிலை வணங்கக்கூடியவர்கள் காசாலையினாலும் சிலைகளை வணங்குறாங்க, செல்வத்தின் உள்ள ஆசையினாலும் விக்கிரக ஆராதனை செய்கிறாங்க. எனவேதான் செல்வத்திற்கு என்று பல சிலைகளையும், யோகம் கிடைப்பதற்காக பல யாகங்களையும், நல்ல காலம் பிறப்பதற்காக உயிர் பலிகள், சிறப்பான பூஜைகள், குருட்டுத்தனமான நேர்ச்சைகளை எல்லாம் செய்கிறாங்க. இவர்கள் சிலை வணக்கத்தின் மூலம் ஷைத்தானை வணங்கி வழிபடுவார்கள். அந்த சாத்தானிய வழிபாடுதான் அவர்களை பல அசிங்கங்களை செய்ய தூண்டுகிறது. நரபலியை அவர்களுக்கு ஏவுகிறது. தன்னைத்தானே கேவலப்படுத்திக் கொள்ள, சித்திரவதை செய்து கொள்ளவும் அது தூண்டுகிறது. இவர்களுக்கு சிலை வணக்கத்தின் மூலம் என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். பணம், செல்வம், வசதி இவைதான் தேவை. இவற்றை அவை தரும் என்ற நம்பிக்கையினால்தான் அதற்காக கோடிக்கணக்கில் செலவு செய்கிறாங்க. பணம் கிடைக்கும், வசதி பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையினால்தான் அவர்கள் சடைமுடியுடன் துர்நாற்றத்துடன் இருக்கக்கூடிய காட்டு மிருகங்களை கூட, அந்த காட்டு மிராண்டித்தனமான மக்களை கூட அவர்கள் வணங்கி வழிபடுவார்கள். கொடூரமான சாத்தானிய உருவங்களுக்கு கூட பூஜை செய்து அவங்க படைத்து இது பண்ணுவாங்க. எந்த கோயிலுக்கு சென்றால் யோகம் பிறக்கும், செல்வம் செழிக்கும் என்று பேசப்படுகிறதோ அங்குதான் கூட்டம் கூட்டமாக செல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கலாம். ஒரு இடத்துக்கு சென்று தான் நாடியது நிறைவேறவில்லை என்றால் அதன் பின்னர் அதன் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டாங்க. முஸ்லிம்களும் அப்படித்தான். யாருக்கு பண ஆசை அதிகமானதோ அவர்கள் தான் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டுவிட்டு தர்காக்களுக்கு செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அவுலியா என்பவர் அள்ளி அள்ளி தருவார் என்ற நம்பிக்கையினால் தான் அங்கு அலை மோதுகிறார்கள். செல்வ மோகத்தினால் தான் அங்கு பல ஃபாத்திகாக்களும் நேர்ச்சைகளும் அங்கு செய்யப்படுகின்றது. பலர் ஷேഖ்களையும் பீர்களையும் அளவு கடந்து மரியாதை செய்வதையும் அவர்களுக்கு முன்னால் கூணு குறுகி பணிவதையும் நாங்கள் பார்க்கலாம். ஏன்? இந்த ஷெய்கினால் தான் எனக்கு நல்ல காலம் பிறக்குது, இந்த ஷேഖினால் தான் எனக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படுகிறது, இந்த அவுலியாவை கொண்டுதான் என்று கேடுகட்ட நம்பிக்கை தான் இப்படிப்பட்ட அவலங்களை அவர்களை செய்ய தூண்டுகிறது. சிலை வணக்கங்களிலோ கபர் வணக்கங்களிலோ இவர்கள் அனைவரின் நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்றுதான். என்ன? பணம், செல்வம், வசதி, இவைகள் தான். பணமோகம் என்பது மிக மோசமானது. துன்யா ஆசை என்பது கேடுகட்ட ஒன்றாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இது இணை வைத்தலை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மிக ஆபத்தானது. அதனால் பணம், வசதிகள், பொருளாதாரம் இதே போன்ற விஷயங்களுக்கு நாம் அடிமைப்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த உலக மோகத்திலிருந்து பாதுகாப்பானாக. அவனுக்கு இணை வைப்பதை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. தேவைக்காக உலகத்தில் உழைப்பதோ, உலகத்தில் குடும்பத்திற்காக உழைப்பதோ, பணம் சேர்ப்பதோ, வசதியோடு வாழ்வதோ இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒன்று அல்ல, அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். ஆனால் என்று அந்த பணமும் செல்வமும் பதவியும் பொருளாதாரமும் மார்க்கத்தை உடைக்கக்கூடிய அளவிற்கு செல்கிறதோ அன்று நாம் மார்க்கத்தை விட்டு வெளியேறலாக ஆகக்கூடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ். வகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.